ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு செம்மையான ஃபன் வீடியோ தான் மக்களே பார்க்க போகிறோம். ஃபன் வீடியோ என்னென்னா, அய்யனார் துணை சீரியலோட இன்றைக்கோட டுடே எபிசோட ரிவ்யூ தான் மக்களே பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சோழனோட ஒய்ஃப் வந்து அந்த காயத்ரின்ற பொண்ணை லவ் பண்ணாலும் அவங்க ஹாஸ்டலுக்கு போயிட்டு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தப்பு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க சமாதானப்படுத்தி அவங்கள ஸ்நாக்ஸ் சாப்பிட வச்சுட்டு வராங்க மக்களே. அதுக்குள்ளே இவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு கத்தி எடுத்துக்கின்னு ஐயனார் சாமி மாரி கட்டில் போட்டு உக்காஞ்சிக்கின்னு சோழனை வந்து உட்கார வச்சுரு, சேரனும் பாண்டியனும் வந்து அங்கே லாக் பண்ணி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சரியான ஃபன் மக்குன்னு. அவர் நான் பண்ணுறது தப்பு தான்ப்பா, உன் காலில் கூட விழுந்துடுறேன்ப்பா அப்படின்ட்டு ஒரே அழுவு மக்களே. இது அங்கே நடக்கிறது இங்கே சோழனுக்கு தெரியாதுல்ல. இதை இவங்க சேரன் சோழன் பாண்டியன் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு இட்டுன்னு வந்து பொண்ணு அழைச்சி இட்டுன்னு வர போகிறாங்க, இன்னைக்கு தானே உங்கள் கல்யாணம், ஆரத்தில எடுக்க தேவையில்லையா அப்படின்ட்டு இவங்க சரியான பெதிர் கிளப்பி விட்டாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பல்லவனும் சோழனோட ஒய்ஃபும் வந்து வராங்க மக்களே. வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இதோ வந்துட்டீங்களாம்மா என்ன சொன்னேன், அவங்க சோழன் வந்து தாப்பால் போட்டுன்னு உள்ளே போயிட்டு ரூம் உள்ளே அழற மக்களே. இவங்க வந்து என்னன்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, என்ன நடந்தது சொல்லிட்டோம்மா, சோழனோட அப்பாவோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃபு, இது சொல்லிட்டேம்மா, சொல்லிட்டேமாமா, இதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக நடக்கும், அவங்க இதுக்கப்புறம் எல்லாம் புரிஞ்சுக்கினா, இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இவங்க எல்லாம் போயிட்டு வெளியே வந்து சிரிச்சுன்னுக்கிறாங்க. உள்ளே போய் சோழன் அழறாரு. அதோட எபிசோட் முடியுது. இவ்வளோ ஷார்ட்டாக என்னால் மட்டும்தான் சொல்ல முடியும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து பார்க்குறவங்க லாஸ்ட் வரையும் லைக் போட்டு பாருங்க மக்களே. பாய்.